அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பன்னிரண்டு, நடுவு நிலைமை, குறள் நூற்றி பதிமூன்று. நன்றே தரினும் நடுவு இகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழியவிடல். மீண்டும் சொல்லுகிறேன், நன்றே தரினும் நடுவு இகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழியவிடல். அதாவது நேர்மையில்லாத வளர்ச்சியை விட்டு விலக வேண்டும். இதன் சொற்பொருள், நன்றே நன்மையே, தரினும் தருவதானாலும், நடுவு இகந்தாம் நடுவு நிலை தவறுதலாகிய ஆக்கத்தை அன்றே அன்றைக்கே ஒழிய விடல் ஒழிய விடுதல் ஆகும். பொருள், தீமை ஏற்படாமல் நன்மையே கிடைக்கிறது என்றாலும் நடுவு நிலைமை தவறியதால் உண்டாகும் ஆக்கத்தை அன்றைக்கே ஒழிய விடுதல் வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார். இதற்கு சான்றாக ஒரு கதையை பார்ப்போம். அன்று அறுவடை காலம் என்பதால் விவசாயிகள் நெற்கதிர்களை களைத்து மேட்டில் குவித்து நெற்போர் அடித்தார்கள். நெற்குவியல்களை பங்கிட்டனர். வைக்கோல் போர்களையும் கட்டுகளாக கட்டி வைத்து அதனையும் பங்கிட்டனர். மூக்கையன் கொஞ்சம் பேராசை பிடித்தவனாக இருந்தான். பங்கிடும்போது எனக்கு குறைகிறது, அதை நிவர்த்தி செய்ய ஒவ்வொரு பங்கிலும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எனக்கு கொடுங்கள் என்று சொல்லி பெற்றுக்கொண்டான். ஒவ்வொருத்தரும் தங்கள் காளை மாடுகளை வண்டிகளில் பூட்டி வைக்கோல் போர்களை வண்டிகளில் ஏற்றி பொட்டலில் அவரவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் படப்பு போட்டார்கள். மூக்கையனும் தனக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் படப்பு போட்டான். மாடுகளை தொழுவில் கட்டிவிட்டு தண்ணீர் குடித்தான். வைக்கோலை மாட்டுக்கு தீவனமாக எடுத்து போட்டான். அவன் மனம் சிந்தனையில் இறங்கியது. இரவு இன்று இரவு பொட்டலுக்கு சென்று பக்கத்து படப்பில் வைக்கோலை சேகரித்து தன் வீட்டுக்கு கொண்டு வரணும். பருத்திக்கொட்டை புண்ணாக்கு என செலவு செய்ய வேண்டியது இல்லை. அன்று இரவு பன்னிரண்டு மணிக்கு பொட்டலுக்கு சென்றான். பக்கத்து படப்பில் வைக்கோலை சேகரித்து வீட்டுக்கு கொண்டு வந்தான்.
மாடு செழிம்பாக இரை எடுக்கட்டும் என நினைத்து மாட்டுக்கு இரை போட்டான். இப்படியே ஐந்து நாட்கள் ஆனது. ஒரு நாள் இரவு இவன் பொட்டலுக்கு செல்லும்போது நான்கு பேர் கொண்ட திருட்டு கும்பல் இவனது படப்புக்குள் எதையோ ஒளித்து வைத்தார்கள். இவன் நடக்கும் சத்தத்தை கேட்ட அவர்கள் போலீஸ் வந்துவிட்டனர் என பயந்து நான்கு திசைகளிலும் ஓடினார்கள். இவன் தன் படப்புக்குள் அவர்கள் ஒளித்து வைத்த கனமான இரண்டு பேக்குகளை சுமக்க முடியாமல் வீடு கொண்டு வந்து இவனும் இவனது மனைவியும் திறந்து பார்த்தனர். நிறைய நகைகள். மேலும் மேலும் நமக்கு நன்மைகள் கிடைக்கிறது என நினைத்தான். புது பணக்கார தோரணை இவனை பற்றி மற்றவர்களுக்கு சந்தேகத்தை வரவழைத்தது. அவ்வூரில் நகை திருட்டு போய்விட்டது என பண்ணையார் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் திருடர்களை பிடித்து சிறையில் போட்டு விசாரித்தார்கள். திருடர்கள் ஒளித்து வைத்த இடத்தை காண்பித்தார்கள். படப்புக்கு சொந்தக்காரனான மூக்கையனை பிடித்து அடித்ததில் உண்மையை கூறி நகைகளை ஒப்படைத்தான். அவனுக்கு சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்பட்டது. வள்ளுவனின் கூற்றுப்படி நம்மைக்கு நன்மைக்கு ஆசைப்பட்டு நடுநிலைமை தவறியதால் வந்த ஆக்கத்தை விட்டுவிட வேண்டும் என மூக்கையன் தானே திருந்திக் கொண்டான். நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.